வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம். நமச்சிவாய. நமக்கு யாரோ ஒருத்தவங்க வந்து உதவி பண்ணுறாங்க. அது ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லிடுறோம். இந்த மாதிரி மறைமுகமாக நிறைய பேர் நம்ம வாழ்க்கைக்கு உதவிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. அவங்க எல்லாருக்கும் போய் ஒவ்வொருத்தவங்களுக்கா நம்மளால் நன்றி சொல்ல முடியாது. அப்போது அது எல்லாத்துக்குமே பொதுவான ஒரு விஷயம் என்னன்னா, நம் இறைவனுக்கு நன்றி சொல்கிறது. ஏன்னா எல்லாத்துக்குள்ளாரையும் இறைவன் இருக்கிறான். அனைத்து மக்கள் ஈசனுக்குள்ளார இருக்கிறாங்க. எல்லாமே அவங்களுக்குள்ளார ஒடுங்கும் இல்லையா? அப்போது நன்றி இறைவா. அந்த நபர் நம்ம கண்ணுக்கு தெரியுறாங்கன்னா அவங்களுக்கு நேரடியாகவே நம்ம நன்றி சொல்லிடலாம். ஆனால் நம்மளை சுற்றி இருக்கிற எத்தனையோ பேர், இன்றைக்கி ஒரு உணவு நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அது பின்னாடி எவ்வளையோ பேர் இருக்காங்க. இன்றைக்கி ஒரு உடை நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அது பின்னாடி எவ்வளையோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாரையுமே தேடி பார்த்து நம்ம நன்றி சொல்ல முடியாது தானே. அப்போது இறைவனுக்கு நன்றி, நன்றி நமச்சிவாய. அதனால தான் மாணிக்க வாசகர் நமச்சிவாய வாழ்கன்னு சொல்லி தொடங்குறாரு. நமச்சிவாயனை வாழ்த்துக்கிறதுக்கு நம்ம யாருன்னு ஒரு பக்கத்து நினைச்சாலும் அது அப்படி இல்லை. எல்லாத்துக்குள்ளாரையும் இருக்கிறான் அவன். அவனை நம்ம வாழ்த்தினால் எல்லாரையும் வாழ்த்துறதுக்கு சமம். அவனுக்கிட்ட நம்ம நன்றி சொல்லும்போது அந்த நன்றி உணர்வு எல்லாருக்கும் போய் சேரும். இந்த பிரபஞ்சம் முழுவதும் அந்த நன்றி உணர்வு பரவும். ஏன்னா நான் அடிக்கடி நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொல்லியிருக்கேன் தானே, நல்ல எண்ணங்கள் நல்ல உணர்வுகள் இந்த பிரபஞ்சத்தை ரொப்பணும். அது அதிகரிக்க அதிகரிக்க தான் நம்மளோட வாழ்க்கை சிறக்கும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் நம்மளோட எண்ணங்களையும் உணர்வுகளையும் பிரதிபலித்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம எதை போடுறோமோ அதை தானே அறுவடை பண்ண முடியும் இல்லைங்களா? அப்போ நம்ம இந்த உணர்வுகளை, அதில் ரொம்ப முக்கியமான எண்ணமும் உணர்வும்ன்றது இந்த நன்றி. அது ஒரு சொல்லாக நன்றி ஐயா, நன்றி அம்மா, சொல்வதும், நன்றி ஈசனே எனக்கு நீ இதை கொடுத்துருக்க, இந்த நன்றி இறைவா நன்றி ஈசனேன்னு சொல்கிறதுல ஒரு மிகப்பெரிய சுகம் இருக்குது. அது உள்ளுக்குள்ளார ஒரு ஆனந்தத்தை பெருக்கும். அனுபவிச்சவங்களுக்கு கண்டிப்பாக அது தெரியும். இன்னும் இதை அனுபவப்படாதவங்க பயணித்து பாருங்கள். நம்ம சொல்கிற எல்லா விஷயமும் என்ன தெரியுங்களா, செஞ்சு பார்த்தா தான் அதோட சுவை என்னான்னு தெரியும். இப்போ ஒரு படத்துலேயோ ஒரு புக்குலேயோ எதுலேயோ ஒரு இடத்துல ஒரு சமையல் குறிப்பு ஒரு படத்தோடு போட்டு அது பார்க்கவே பார்க்கவே நல்லா இருக்கேன்னு நம்மளுக்கு தோணும். ஆனால் அது எப்படி இருக்குன்றது செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு வர்றதுன்னு தெரியும். ஆமாவா இல்லையா? இந்த வாழ்வே தவம் பயணத்தில் அதுதான் விஷயமே. என்ன சொல்கிற விஷயத்த செஞ்சு பார்க்கணும், பயிற்சி பண்ணணும், பழகணும். அப்போ அந்த சுவையாகப்பட்டது உள்ளுக்குள்ளார ஒரு முறையாவது தொற்றுச்சுன்னா அதை நம்ம விட மாட்டோம். அது மனித இயல்பு, மனசோட இயல்பு அதுதான். ஒரு விஷயம் அதுக்கு பிடிச்சிருச்சுன்னா அது விடாது, பிடிக்கணும் ஆனால் இல்லையா? அதனால் ஈசனை வணங்குறது தாண்டி, வழிபடுறதை தாண்டி அவனை நேசிக்க கற்றுப்போம், அவனோட வாழ்வோம், அவனுக்கு நன்றி சொல்லி சொல்லி வாழ்க்கையை நிறைவாக மாற்றுவோம். இந்த நன்றி உணர்வு அப்படியேப்பட்ட ஒரு சிறப்பு இருக்குது. நன்றி சொல்ல சொல்ல நமக்குள்ளார நிறைவை கொடுக்கும். இதை செய்வோம், ஆனந்தமாக நிறைவாக வாழ்வோம். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி நமச்சிவாய.